தேர்தல் பத்திரத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்த உச்சநீதிமன்றம். இந்த தேர்தல் பத்திரம்னா முதல்ல என்ன? ஏன் தேர்தல் பத்திரத்தை இந்த அளவுக்கு எதிர்பார்க்கணும்? ஏன் தேர்தல் பத்திரத்துக்கு குறிப்பாக உச்சநீதிமன்றம் பதில் சொல்கிற அளவுக்கு தேர்தல் பத்திரம் ரொம்ப முக்கியமானதா, ரொம்ப உன்னிப்பானதா, உற்று நோக்கக்கூடியதா அப்படின்ற பல கேள்விகள் இருக்கலாம். இதில் மூன்று விதமாக பார்க்கப்படுகிறது. ஒன்று, யாருடைய பேரில் கொடுக்குறோனே தெரியாமல் தேர்தல், அதாவது கட்சிகளுக்கு நிதி கொடுக்குறோன்ற பேரில் கொடுக்குறாங்க. ரெண்டாவது, வெளிநாட்டுகளில் கார்ப்பரேட் சக்தியாக இருக்கக்கூடிய நபர்கள் இந்தியாவை நோக்கி படையெடுக்க, அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய இப்போது ஒரு கட்சிக்கு நிதி கொடுக்குறாங்க அப்படின்னா எனக்கு அது வேணும்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்போடு கொடுப்பது. ரெண்டா மூணாவது, ஒரு தனிநபரனுடைய சுதந்திரத்தை மீறுவதாக, அதாவது ஒரு குடிமகனுடைய ஒரு சுதந்திரத்தை மீறுவதாக இந்த ஒரு சரத்து, அதாவது தேர்தல் பத்திரம், எலெக்ஷன் பாண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயம் இருப்பதாக குற்றச்சாட்டு எழும்பியிருக்கிறது. அதைத் தொடர்ந்து இன்றைக்கு அந்த எலெக்ஷன் பாண்டினுடைய தீர்ப்பு இன்னைக்கு வந்திருக்கிறது. அது வந்து உடனடியாக நிறுத்தணும், வங்கிகளுக்கு கொடுக்கக்கூடாது என்ற அறிவுறுத்தலின்படி தடையை கொண்டு வந்திருக்கிறது உச்சநீதிமன்றம். என்ன இந்த தேர்தல் பத்திரம், ஏன் இதை பயன்படுத்தக்கூடாது அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒன்று தாங்க பண்ணணும், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணணுங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எனக்கு ஒரு ஒவ்வொரு முயற்சியாக முன்னெடுத்துக்கொண்டு அடுத்த கட்ட கட்டங்களுக்கு நகர எனக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும்னு நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எலெக்ஷன் பாண்ட் அப்படின்றது ரெண்டாயிரத்தி பதினேழு அரசு ஒரு சட்டமாக கொண்டு வருது. மீண்டும் அந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி முழு ஒப்புதலோடு தீர்மானம் பலத்த எதிர்ப்பு எதிர்ப்புக்கு மத்தியில் தான் இந்த சட்டத்தை அமல்படுத்துகிறாங்க. எந்த ஒரு சட்டம் மத்திய அரசு, அதாவது குறிப்பாக பாஜக அரசு கொண்டு வந்தாலும் அதனுடைய எதிர்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. அந்த எதிர்ப்பு தர அந்த பட்சத்தில் இந்த தேர்தல் பத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பத்திரம் வந்து ரொம்ப அதிக அளவில் பாஜக தரப்புக்கு தான் சொல்லப்பட்டிருக்கிறது, கொடுப்பதாக சொல்லப்படுது. இது காரணமாக பாஜகவிற்கு நிதி மட்டுமே பல கோடி ரூபாய்க்கு மேலே வந்திருக்கிறதா, பல ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே வந்ததாகவும் தகவல் சொல்லப்படுது. இப்போ இந்த எலெக்ஷன் பாண்டை எதற்காக நிறுத்தணும்? அதுவும் தேர்தல் வரக்கூடிய நேரங்கள் நெருங்கிருச்சு. நம்ம இன்னும் இருபது முப்பது நாட்களில் தேர்தலுடைய நேரத்தையும் காலத்தையும் அறிவிக்க போகிறாங்க. இன்னும் மோடி அரசு மீண்டும் அந்த அசுர பலத்தோடு ஆட்சி அறிவிக்க போகிறோம், ஆட்சியில் அமர போகிறோம், மூணாவது முறை பிரதமராக எடுக்க போகிறோம், இந்திரா காந்திக்கு அடுத்த தலைவராக பிரதமராக வந்து மோடிஜி வராரு அப்படின்னு நிறைய சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த இந்த மாதிரி நேரங்களில் எதுக்காக எலெக்ஷன் பாண்டை கையில் எடுக்கணும்? பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் பாண்ட் அப்படின்றது ஒரு ரெண்டு அமைப்பு வந்து ஒரு ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி, இன்னொன்று வந்து காமன் கேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பும் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல இந்த வழக்கை தாக்கல் செய்கிறாங்க. இந்த வழக்கு வந்து எப்படின்னா, அரசியலமைப்பின் பத்தொன்பது ஒன்று ஏ பிரிவின் கீழ் ஒரு குடிமகனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் தகவல் அறியும் உரிமையை மீறுவதாக உள்ளதாக ஒரு குற்றச்சாட்டு கொடுக்கப்படுது. ஒரு அரசியலமைப்புக்கு பிரகாரம் இப்போ எனக்கு அப்படின்னா எனக்கு யா எங்கேருந்து பணம் போகுது, ஏன் போகுது அப்படின்றத எனக்கு தெரிஞ்சிக்கக்கூடிய உரிமையும் அதிகாரமும் அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்குது அப்படின்ற சுட்டி காட்டி தான் பத்தொம்போது ஒன்று ஏ அப்படின்னு சொல்லக்கூடிய பிரிவின் கீழே குடிமகனுக்கு இருக்கக்கூடிய அந்த உரிமை மீறுவதாக சொல்லப்படுது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. நீதிபதிகளே ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாங்க, இது வந்து யாருக்கும் தெரியாமல் இந்த நன்கொடை வருது. ஸோ அதனால் யார் கொடுக்குறா, எங்கேருந்து கொடுக்குறாங்கன்றது தெரியலைன்ற மாதிரி சொல்லப்படுது. அதே போல் அரசு செலவு பண்ணக்கூடிய ஒவ்வொரு ரூபாய்க்கும் மக்கள் கேள்வி கேட்கலாம், கேள்வி கேட்கக்கூடிய அதிகாரம் மக்களுக்கு இருக்குன்ற மாதிரியும் ஒரு தகவலை சொல்லியிருக்கிறாங்க. இதில் முக்கியமாக ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, தேர்தல் பத்திரம் அப்படின்னா அந்த பத்திரத்தின் மூலமாக யார் பணம் கொடுக்குறாங்க அப்படின்னா நமக்கு கொடுக்க போகிறது இல்லை, கொடுக்கக்கூடிய ஆட்கள் என்ன அப்படின்னா யாருன்னே தெரியாத அளவுக்கு தான் இருக்குமா. இதனால கருப்பு பணத்தை ஊக்குவிக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயமும் இதில் அதிகமாக அடங்கி இருக்கிறது. பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள் தங்கள் அடையாளத்தை வெளிப்படுத்தாமல் பணத்தை நன்கொடையாக வழங்குவதற்கு இந்த திட்டம் உருவாக்கப்பட்டது என்று விமர்சிக்கப்படுகிறது. ஒரு பெரிய கார்ப்பரேட் கம்பெனி அப்படின்னா ஒரு அரசு கட்சிக்கு, அதாவது இப்போ மத்தியில் ஆளக்கூடிய பிரதமராக இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு மிகப்பெரிய அளவில் சக்தியும் அசுர பலமும் இருக்கும். ஏன் அப்படின்னா இப்போ ஒரு நிறுவனமோ கார்ப்பரேட்டுக்கு தேவை ஒரு பிஸ்னஸ், அந்த பிஸ்னஸை வந்து பண்ணக்கூடிய வாங்கி தரக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் மோடி அரசுக்கிட்ட, இப்போ இருக்கக்கூடிய மோடி அரசுக்கிட்ட இருக்குது. அதனால தான் ஆஸ்திரேலியாவில் அவர் ஒரு சுரங்கம் வாங்குறதுக்கு மோடி பின்னாடியே போகிறாரு, அதானி முன்னாடியே போகிறாரு, இப்படி பல சர்ச்சைகள் வந்துச்சு. அதை தொடர்ந்து கார்ப்பரேட்டுகளுக்கு இது வந்து ஊக்கமளிக்கக்கூடிய வகையில் இந்த தேர்தல் பத்திரம் இருக்குது அப்படின்ற மாதிரியும் ஒரு விஷயம் சொல்லப்படுது.
அடுத்தது பார்த்தீங்கன்னா
பார்த்தீங்கன்னா சர்வதேச அளவில் லாபி செய்பவர்களுக்கு தங்களது சொந்த நோக்கத்தை இந்திய அரசியலிலும் ஜனா ஜனநாயகத்திலும் திணிக்க வாய்ப்புள்ளது. சர்வதேச அளவில் பெரிய பெரிய லாபி அப்படின்னா அதுக்கு மீனிங் என்னன்னு தெரியல, அதெல்லாம் பண்ணக்கூடியவங்க இந்திய அரசியல் சட்டத்தில், இந்திய அரசியலில், ஜனநாயகத்தில் திணிக்கக்கூடிய ஒரு இதாக வந்து இப்போது எனக்கு வந்து ஒருத்தர் ரூபா பணம் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த பணத்துக்கான மதிப்பு ஏதாவது ஒரு விலைக்கு வச்சு கேட்பாங்க, எனக்கு இது வேணும், ஸோ அதுக்காக தான் உனக்கு நான் பணம் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி தான் செய்யப்படும். அதற்காக தான் அந்த தேர்தல் பத்திரம் கொண்டு வரப்பட்டதாகவும் நீதிபதிகள் மறைமுகமாக சாடியதாகவும் ஒரு குற்றச்சாட்டு இருக்குது.
இன்னொரு
முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேர்தல் பத்திரம் வந்து பட்ஜெட்டில் உள்ளதுனால, பட்ஜெட் என்பது ஒரு பண மசோதா என்பதால் மாநிலங்களவையில் அந்த திட்டத்தில் எந்த மாற்றமும் செய்ய முடியாது. மாநிலங்களவையில் அரசுக்கு பெரும்பான்மை இல்லாததால் எளிதாக நிறைவேற்றும் வகையில் பண மசோதாவில் தேர்தல் பத்திர திட்டம் சேர்க்கப்பட்டது என மீண்டும் மீண்டும் கேள்விகள் எழுப்பப்பட்டது. ஆக மாநிலங்களவைக்கு முழுக்க முழுக்க இந்த ஒரு பத்திரத்தை கொண்டு வருவதற்கான அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ பண மசோதா அப்படின்றதுனால ஈஸியாக நிறைவேற்றப்பட்டதாகவும் சொல்லப்படுது. இதில் இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா எந்த கட்சி இந்த சட்டத்தால் பயன்பெற்றிருக்கிறது, இந்த இந்த தேர்தல் பத்திரம் எப்பப்போ வந்து நம்ம வாங்கி நன்கொடையாக கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நான்கு மாதங்கள், ஜனவரி, ஏப்ரல், அப்புறம் ஜூலை, அக்டோபர், இந்த நான்கு மாதத்தில் அந்த தேர்தல் பத்திரம் வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இந்த பேங்க்கில் தான் இந்த பத்திரம் வாங்க முடியும்னு சொல்லப்படுது. அந்த பத்திரம் வாங்கிய பதினஞ்சு நாட்களுக்குள் அந்த நன்கொடை வந்து யார் முகம் தெரியாமல், ஊர் தெரியாமல், பேர் தெரியாமல் ஆயிரம், ஒரு லட்சம், பத்து லட்சம், கோடி, இந்த நாளில் எது வேணால் செலுத்தப்படலாம். அதாவது அரசு பூர்வமாக அங்கீகாரம், தேர்தல் ஆணையத்தால் அங்கீகாரம் செய்யப்பட்ட ஒரு கட்சியாக, இப்போது விஜய் அவர்கள் ஒரு கட்சியை இது பண்ணியிருக்கார் இல்லையா, தேர்தல் ஆணையத்தில் அங்கீகாரம் பெற்றிருக்கார் இல்லையா, அந்த போன்ற கட்சிகளுக்கு நம்ம வந்து நன்கொடையாக கொடுக்க விரும்பலாம். இப்போ ஆயிரம் ரூபா கொடுத்தா அது நிதி உதவி. இதே ஒரு கோடி கொடுத்தா இரண்டுக்கும் உள்ள வித்தியாசம் வேறு வேறு தானே. இப்போது என்னால் இயன்றது விஜயினுடைய கட்சிக்கு, உதாரணத்துக்கு விஜயினுடைய கட்சிக்கு நான் ஆயிரம் ரூபா கொடுக்குறேன் அப்படின்னா அது என்னால் இயன்றது என்னுடைய ஊதியத்திலேருந்து ஒரு பங்கு. ஆனால் ஒரு கோடி ரூபா கொடுத்தேன் அப்படின்னா அது இதே பத்து கோடியாக மாறும், அதே ஒரு இருபது கோடியாக மாறும். ஏன் அப்படின்னா வருமானத்துக்கு மிஞ்சிய சம்பளத்தை கருப்பு பணமாக ஒழித்து வைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய தொழிலதிபர்களாம் இந்த மாதிரி கட்சிகளுக்கு கொடுத்து அந்த பிஸ்னஸ் எனக்கு வேணும், இந்த ஒரு இது வேணும்னு சொல்லி, உதாரணத்துக்கு சொல்கிறேன், மேபி இது வேறு வேறு மாதிரி இருக்கலாம், அந்த விஷயம்லாம் எனக்கு வேணும்னு சொல்லி அதை வந்து பின்பற்றுதலுக்காக இது செய்யப்படுது. ஆகையால் இந்த தேர்தல் பத்திரம் உடனடியாக வங்கிகளில் நிறுத்தப்படணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி இரண்டுக்கு இடைப்பட்ட ஐந்து ஆண்டுகளில் மொத்தம் ஏழு தேசிய கட்சிகளும் இருபத்தி நாலு பிராந்திய கட்சிகளும் மொத்தம் ஒன்பதாயிரத்தி நூற்றி எண்பத்தெட்டு கோடி ரூபாய் தேர்தல் பத்திரங்கள் மூலம் பெற்றுள்ளன. இதில் ஒன்பதாயிரத்தி நூற்றி எண்பத்தெட்டு கோடியில் பாரதிய ஜனதா கட்சி பங்கு மட்டுமே தோராயமாக ஐயாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ரெண்டு கோடி ரூபா. அப்போது எந்த அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு பணம் வந்திருக்குன்றதை பாருங்க. தேர்தல் பத்திரங்கள் மூலமாக அளிக்கப்பட்ட மொத்த நன்கொடையில் ஐம்பத்தெட்டு சதவீதம் பாஜக பெற்றுள்ளது. அப்போ புரியுதுங்களா பாஜக ஏன் பணக்கார கட்சின்னு அடிக்கடி சொல்லுக்கிறோம் அப்படின்னு. அதே காலகட்ட தேர்தல் பத்திரங்கள் மூலம் காங்கிரஸ் தோராயமாக தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடியும் திரிணாமுல் காங்கிரஸ் ஏழு எழுநூற்றி அறுபத்தி ஏழு கோடியும் தான் பெற்றிருக்கிறது. இதில் அந்த நிதியாண்டு அறிக்கையின்படியும் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு நிதியாண்டுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு நிதியாண்டுக்கும் இடையே தேர்தல் பத்திரங்கள் மூலம் தேசிய கட்சிகள் பெற்ற நன்கொடைகள் எழு எழுநூற்றி நாற்பத்தி மூணு சதவீதங்கள் அதிகரித்துள்ளது. மறுபுறம் இதே காலகட்டத்தில் தேசிய கட்சிகளுக்கு கார்ப்பரேட் நன்கொடைகள் நாற்பத்தெட்டு சதவீதம் அதிகரித்துள்ளன. பார்த்தீங்களா, கார்ப்பரேட்டுக்கும் சாதாரண மனிதருக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கிறது. கார்ப்பரேட் அப்படின்னா அது எப்படி வார்த்தைகளால் சொல்ல முடியும், நான் சொல்லலாமான்னு கூட தெரியல, வேண்டாம், அதை அப்படியே கடந்து போயிடும். இந்த ஐந்தாண்டுகள், அதாவது பத்தொன்பது இருபதாம் ஆண்டில் இது மக்களவைத் தேர்தல் நடைபெற்ற ஆண்டு, அதாவது பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் நடந்துச்சு இல்லையா, அந்த நேரத்தில் தேர்தல் பத்திரம் மூலியமாக அதிகபட்சமாக மூவாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒன்பது கோடி நன்கொடையாக வந்துள்ளது. அதே போல் இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு, அதாவது two thousand twenty one to twenty two இந்த ஆண்டில் பார்த்தீங்கன்னா பதினொன்று சட்டமன்ற தேர்தல் நடைபெற்றன. அரசியல் கட்சிகள் தேர்தல் பத்திரங்கள் மூலம் சுமார் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நாலு கோடி ரூபாய் நன்கொடையாக பெற்றன. இங்கே என்னங்க கோடி கணக்கில் அள்ளி இறைச்சிருக்கிறானுங்க தேர்தல் பத்திரம் மூலம். எத்தனையோ பேர் வந்து இன்னும் ஓப்பனாக சொல்லணும்னா உடுத்த உடை இல்லை, இருக்க இடம் இல்லை, உடு உண்பதற்கு உணவு இல்லை, கட்சிகளுக்கு பணத்தை வாரி வாரி கொடுக்குறாங்களே ஏன் அப்படின்ற கேள்வியும் இன்றைக்கி நம்ம மத்தியில் எழும்பி இருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா இப்படி பல கோடி ரூபாய்க்கும் யாருக்கு அதிகமாக போயிருக்கு அப்படின்னா பாரதிய ஜனதா கட்சிக்கு அதிகமாக கொடுத்துருக்குறாங்க. ஏன் அப்படின்னா இந்த கட்சி செல்வாக்கு மிக்க கட்சியாக இருக்குது, நமக்கு ஏதாவது பலன் கிடைக்கும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு கொடுத்துருக்குறாங்க. ஆகையால் இந்த தேர்தல் பத்திரம் அப்படின்பது நடைமுறைக்கு சாத்தியம் அல்ல அப்படின்ற மாதிரி நீதிபதிகள் ஒரு செக் வச்சிருக்கிறாங்க. அதிகமாக பணம் புரளக்கூடிய கட்சியும் பாரதிய ஜனதா கட்சி தான். இந்த தேர்தல் பத்திரம் மூலியமாக கார்பரேட்டுக்கிட்ட இருந்து இன்னும் மற்ற ஏனைய நபர்கள்ட்டேருந்தும் பணம் வாங்கக்கூடிய கட்சியும் பாரதிய ஜனதா கட்சி தான். இப்படி பணத்தை வாரி குமிச்சிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. அதிக அளவுல பாரதிய ஜனதா கட்சிக்கு மட்டும் இந்த ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே பணம் வந்ததாக மட்டுமே சொல்லப்படுது. ஆகையால இதில் என்ன ஒரு சிக்கல்னா, பணம் போடிய நபர்கள் இன்னாரு இன்னாருன்னு தெரியாது, யார் வேணால் போடலாம், அதனுடைய பேரும் கேட்கப்படாது, அது யார் என்று தெரியப்படாத அந்த தேர்தல் பத்திரத்து மூலியமாக. ஸோ இந்த தேர்தல் பத்திரம் நடைமுறைக்கு சாத்தியமில்லைன்னு சொல்லிட்டு ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறாங்க, தடையை போட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்ற கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தேர்தல் பத்திரம் நடைமுறைக்கு இருந்தால் சாத்தியப்படுமா? நம்மளுடைய ஜனநாயகத்தை நம்மளே இழக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படுமா அப்படின்ற கேள்வி கீழே பதில் சொல்லுங்கள். நாளைக்கு மற்றொரு நிகழ்ச்சியில் நல்ல ஒரு தலைப்போடு நல்ல ஒரு தகவலோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் joswa. நன்றி, வணக்கம்.